Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தை அண்மித்து எண்ணூறு வெடிக்கும் தோட்டாக்கள் கண்டுபிடிப்பு. இலங்கை மக்களுக்கு வைத்தியர் விடுத்துள்ள வலியுறுத்தல். பாடசாலை முன்பாக மாணவியின் தந்தை மீது தாக்குதல் வெளியாகிய சிசிடிவி காட்சிகள். சீனாவை சென்றடைந்தார் பிரதமர் ஹரிணி. நானுஓயாவில் வெள்ளம், போக்குவரத்து பாதிப்பு. பொதுஜன பெரமுன ரணில் உறவில் தொடரும் விரிசல் வெளியான காரணம். கனமழை மண் சரிவு, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. அதிகாலையில் இடம்பெற்ற கோர விபத்து, இரண்டு இளைஞர்கள் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் இன்று இடம்பெறும் மலையக சமூகத்திற்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். லயத்தில் வாழ்பவர்களும் மனிதர்களே, அதனால் அவர்களுக்கான காணியை வழங்குவது மாத்திரமல்ல, நாம் வழங்கிய வாக்குறுதியின்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வரை உயர்த்துவதற்கு உறுதி அளிக்கின்றோம் என தெரிவித்தார். இதேவேளை மலையக சமூகத்தினருக்கான வீட்டு உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறுகின்றது. இந்திய நிதி உதவியுடன் செயற்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைகள் இதன் போது வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தை அண்மித்துள்ள பகுதியிலிருந்து சுமார் எண்ணூறு வெடிக்கும் தன்மையுள்ள தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடத்தொழிலாளர் ஒருவரால் வழங்கப்பட்ட தகவலை அடுத்து இந்த தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள் உள்ளிட்ட தோட்டாக்கள் இதன் போது மீட்கப்பட்டுள்ளன. குறித்த வெடிபொருட்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாவல காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் தற்போது நிலவும் காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவ தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் பிரஜூலா சமரவீர வலியுறுத்தியுள்ளார். எனவே பொதுமக்கள் தங்கள் சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதாரம் குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் விலங்குகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பாத்திரங்களில் உள்ள தண்ணீரை அகற்றி தினமும் புதிய தண்ணீரை பாத்திரங்களில் சேர்த்தாலும் டெங்கு முட்டைகள் அழியாது. இந்த பாத்திரங்களின் மேற்பரப்பில் டெங்கு முட்டைகள் இருப்பதால் டெங்கு நுளம்புகள் எளிதில் இனப்பெருக்கம் செய்ய முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமீபத்திய சோதனைகளில் விலங்குகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் முறையற்ற முறையில் வள வைக்கப்படும் பாத்திரங்கள் நுளம்புகளின் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. டெங்கு கட்டுப்பாடு திட்டம் இந்த ஆண்டு வரை முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஆறு டெங்கு நோய் தொடர்பான வழக்குகளை பதிவு செய்ததுடன் இதில் இருபத்தி ஒரு இறப்புகள் அடங்கும் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை ஸ்ரீ சண்முக இந்து மகளிர் கல்லூரியிலிருந்து தனது மகளை ஏற்றிச் செல்ல காத்திருந்த தந்தை மீது முச்சக்கர வண்டியில் வந்த சிலர் கடந்த ஏழாம் திகதி தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலின் பின்னர் பாதிக்கப்பட்ட நபர் திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பாடசாலை விடுகின்ற நேரங்களில் மாணவிகளின் பாதுகாப்பு கருதி பாடசாலைகளின் முன்பாக போலீசாரை கடமையில் நிறுத்துமாறு பெற்றோர் தொடர்ச்சியாக கோரிக்கை முன்வைத்து வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீன மக்கள் குடியரசின் அழைப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் பற்றிய உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று சீனாவின் பீஜிங் நகரை சென்றடைந்தார். பிரதமரை சீன தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாக அமைச்சர் கவோ ஜூமின் இந்த விஜ் வரவேற்றார். இந்த விஜயத்தின் முதல் நாளே பிரதமர் தடை செய்யப்பட்ட நகரம் மற்றும் சீன பெருஞ்சுவர் ஆகியவற்றை பார்வையிட்டார். எதிர்வரும் நாட்களில் பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் பற்றிய உலகத் தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதுடன் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசு சபை பிரதமர் லீ சியாங் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ள இருக்கின்றார்.
நுவரெலியா பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட நானுஓயா பகுதியில் இன்று பிற்பகல் பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களும் நீரில் அடித்து செல்லப்பட்டன. நானுஓயா நகரில் போக்குவரத்து செய்யும் பிரதான வீதியூடாக வெள்ளம் நீரினால் நிரம்பியதால் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிமிட்டி கிராம உத்தியோகத்தர் பிரிவில் டெஸ்போர்ட், கிரிமிட்டி, கார்லிபேக் போன்ற பிரிவுகளில் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் பலரின் வீடுகளுக்கும் வெள்ள நீர் உட்புகுந்ததால் வெள்ள நீரால் வீடுகள் பல சேதமடைந்துள்ளன. பிரதேச மக்களும் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக இப்பகுதியில் உள்ள விவசாய நிலப்பரப்புகள் முற்றாக நீரினால் நிறைந்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கொழும்புவின் சில பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகின்றமையினால் அங்கும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பொதுஜன பெரமுன ஒருபோதும் ஆதரவளிக்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் கூறியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கோ அல்லது வரவிருக்கும் தேர்தல்களில் அவரை வழிநடத்துவதற்கோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்கவோ எந்த எண்ணமும் இல்லை என கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கும் பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளுக்கும் இடையிலான இணக்கமின்மையே இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக ஆதரவளித்திருந்த நிலையில் பின்னர் கொள்கைகளில் வேறுபாடு காணப்பட்டதாகவும் காரியவசம் மேலும் கூறியுள்ளார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் இணைந்து பொதுஜன பெரமுன செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மெக்சிகோவின் மத்திய மற்றும் தென்கிழக்கு மாநிலங்களில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மண் சரிவினால் இதுவரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை மண் சரிவினால் ஆயிரம் வீடுகள், ஐம்பத்தி ஒன்பது வைத்தியசாலைகள், முன்னூற்றி எட்டு பாடசாலைகள் சேதமடைந்துள்ளன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் வாகனங்களும் வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. தொடர்ந்து மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. மீட்பு பணியில் எட்டாயிரத்து எழுநூறு இராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
நாரமுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். சொரம்பல நோக்கி சென்ற லொரியொன்று கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பம் மற்றும் கல்வெட்டில் மோதி வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது லொரியின் பின்னால் பயணித்த இரண்டு இளைஞர்கள் வாகனத்தில் நசுங்கி நாரம்பல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய வவுனியா மற்றும் நெடுங்கேணியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாரம்பல போலீசாரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.